இன்றைய எபிசோட்ல அடாவடியாக வந்த சௌந்தரபாண்டி பந்தியில் வந்து சாப்பிட சண்முகம் முத்துப்பாண்டியிடம் இப்போ இவனை வெளியில் அனுப்பவில்லை என்றால் நான் அடித்து அனுப்புவேன் என்று சொல்ல பரணி சமாதானப்படுத்துகிறாள். உடனே சௌந்தரபாண்டி நான் ஜெயில்ல இருப்பேன்னு நினைச்சியா? என்ன ஜெயிலுக்கு எல்லாம் அனுப்ப முடியாது, சாட்சி இல்லை என்று சொல்லிட்டாங்க என்று தக்கலாக சிரிக்கிறார். இதைத் தொடர்ந்து பரணி முத்துப்பாண்டியிடம் என்ன ஆச்சு என்று கேட்க சாட்சி சொல்ல வந்த சனியன் தப்பித்து விட்டான் என்று சொன்னதும் அனைவரும் அதிர்ச்சி அடைகின்றனர். அதைத் தொடர்ந்து முத்துப்பாண்டி சௌந்தரபாண்டியின் கையை பிடித்து தர தர தரவென இழுத்து வெளியில் விட, டேய் முத்துப்பாண்டி, என்னடா மரியாதை தெரியாதவனா இருக்க, கல்யாண விருந்து சாப்பிடும்போது இப்படி செய்யலாமா என்று வெறுப்பேத்தும் வகையில் பேசுகிறான். உடனே சூடாமணியை பார்த்து, என் சூடாமணி, அறுபதுவது கல்யாணம் முடிஞ்ச கையோட ஜெயிலுக்கு போறியா? போ போ, உன் புருஷன் உன்னை சைக்கிளிலேயே கொண்டு போய்விடுவான். போகும்போது இதே மாலையே போட்டுவிட்டு போ, அப்போதான் எனக்கு மாலை வாங்கும் காசு மிச்சம் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்புகிறான். உடனே சண்முகம், என்ன முத்துப்பாண்டி இப்படி ஆகிவிட்டது என்று சொல்ல, சனியனை தேடிக்கிட்டுத்தான் இருக்கிறோம், சிக்கிரம் அவன் சிக்குவான், கவலைப்படாத சண்முகம் என்று சொல்கிறான. இதைத் தொடர்ந்து பரீட்சை எழுதுவதற்காக கனி, வீரா, இசக்கி மூன்று பேரையும் அழைத்துக் கொண்டு பரீட்சை எழுத செல்கிறான். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய அண்ணா சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.